என்னதான் இருந்தாலும் மும்பை இந்தியன்ஸ் பிளேயர்ஸ் இந்த மாதிரி பண்ணவே கூடாது. ஹர்திக் பாண்டியாவுக்கு கேப்டன் ஒரு பதவியை கொடுத்திருக்காங்க, அவருக்கான மரியாதையை கொடுத்துதான் ஆகணும். இதெல்லாம் ரொம்பவே தப்புங்க அப்படின்ற மாதிரி ஹர்திக் பாண்டியாவுக்கு ஆதரவு குரல்கள் அதிகமாகி இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, மும்பை இந்தியன்ஸ் பிளேயர்ஸ்லாம் கேப்டன் ஹர்திக் பாண்டியாவை ஒரு கேப்டனாவே மதிக்கல அப்படிங்கிறதுக்கு உதாரணமா ஒரு சம்பவமானது நடந்திருக்கு. அது சம்பந்தமான வீடியோவை ஷேர் பண்ணி ஹர்திக் பாண்டியாவுக்கு ஆதரவானது பெருகிக்கிட்டு இருக்கு. ஓகே, என்ன நடந்திருக்கு, அப்படி என்ன சம்பவம் நடந்திருக்கு அப்படின்றத பத்திலாம் டீட்டெயில்டா பார்க்கலாம். 2024 IPL தொடரானது தொடங்கி ரொம்ப சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. ஆனா மும்பை இந்தியன்ஸை பொறுத்தளவுக்கு இன்னமும் சிறப்பாக அமையல அப்படின்னு தான் சொல்லணும். ஹர்திக் பாண்டியா தலைமையில 3 போட்டிகளை விளையாடி இருக்காங்க மும்பை இந்தியன்ஸ் அணி. குஜராத் டைட்டன்ஸ்க்கு எதிராகவும் தோல்வி, சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு எதிராகவும் தோல்வி, மூணாவது லீக் போட்டியில ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு எதிராக மும்பை வான்கேடே மைதானத்திலே தோல்வி அடைஞ்சிருக்காங்க. மொத்தமா 3 போட்டிகளை விளையாடி இருக்கக்கூடிய மும்பை இந்தியன்ஸ் அணி 3 போட்டியிலையும் தோல்வி அடைஞ்சு புள்ளி பட்டியல கடைசி இடம் பிடிச்சிருக்காங்க. இந்த ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு எதிரான மேட்ச் தான் வான்கேடே மைதானத்தில் நடந்துச்சு. ஹர்திக் பாண்டியா கேப்டன் ஆனது பிடிக்காம ரோஹித் சர்மாவுக்கு ஆதரவா தான் ஆரம்பத்துல இருந்தே மைதானத்துல சத்தமானது வந்துகிட்டு இருந்தது. ஹர்திக் பாண்டியா ஃபீல்டிங் செய்ய போனாலும் சரி, பவுலிங் செஞ்சாலும் சரி, பேட்டிங் செஞ்சாலும் சரி, எது பண்ணாலும் சரி, அவருக்கு எதிராகவே கோஷங்களானது வந்துகிட்டு இருந்தது. ரோஹித் சர்மாவுக்கு ஆதரவா தான் ரசிகர்களுமே இருந்தாங்க. மும்பை இந்தியன்ஸ் இந்த மேட்ச்ல தோத்ததுக்கு அப்புறம் மும்பை இந்தியன்ஸ் டக் அவுட்ல எந்த ஒரு பிளேயர்ஸுமே இல்ல. கேப்டன் ஹர்திக் பாண்டியா மட்டும் தான் தனியா இருந்திருக்காரு. பொதுவா ஒரு மேட்ச்ல ஒரு டீம் தோல்வி அடைஞ்சாலும் சரி, வெற்றி அடைஞ்சாலும் சரி, கேப்டனை சுத்தியோ இல்ல பயிற்சியாளரை சுத்தியோ தான் மற்ற பிளேயர்ஸ் எல்லாம் இருப்பாங்க. ஆனா தொடர்ந்து 3 போட்டிகளை தோல்வி அடைஞ்சதோட ஹர்திக் பாண்டியாவை கேப்டனா நியமிச்சதன் அதிருப்தி காரணமா மும்பை இந்தியன் ஸ்குவாட்ல இருக்கக்கூடிய பல வீரர்களுமே அவரை கைவிட்ட மாதிரி பிம்பம் தான் ஏற்பட்டிருக்கு. டக் அவுட்ல ஹர்திக் பாண்டியா மட்டும் தனியாவே இருந்திருக்காரு. ஹர்திக் பாண்டியா கூட மும்பை இந்தியன்ஸ் பிளேயர்ஸ் யாருமே பேசக்கூட தயாரா இல்ல. மும்பை இந்தியன்ஸ் டீம்ல இருக்கக்கூடிய சீனியர் பிளேயர்ஸ்லாம் ஹர்திக் பாண்டியாவை கேப்டனாவே ஏத்துக்கல அப்படின்னு சொல்லி இந்த ஒரு சம்பவமே சுட்டி காட்டுது அப்படின்ற மாதிரி அம்பத்தி ராயுடுவும் Harbhajan சிங்கும் குறிப்பிட்டிருந்தாங்க. ஹர்திக் பாண்டியா தனியா இருந்தப்ப Ambati Rayudu அவர்கிட்ட போய் பேசியிருக்காரு. அந்த வீடியோவையும் சோசியல் மீடியாவில் மும்பை இந்தியன்ஸ் பதிவிட்டிருக்காங்க. ஆனா ஹர்திக் பாண்டியா மேல கரிசனம் ஏற்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது மாதிரி வீடியோக்களை வெளியிட்டு மெகா சீரியல் மாதிரி மும்பை இந்தியன்ஸ் நிர்வாகம் நாடகம் நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் சிலர் விமர்சனமும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே வேளையில ஒரு கேப்டனா மும்பை இந்தியன்ஸுக்கு ஹர்திக் பாண்டியாவை நியமிச்சிருக்காங்க. அவருக்கான மரியாதையை கொடுத்துதான் ஆகணும், அவரை ஒதுக்க கூடாது. இந்தியாவுக்காக பல போட்டிகளை வின் பண்ணி கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்ல, மும்பை இந்தியன்ஸ் அணிக்காகவும் ஒரு வீரரா சிறப்பா விளையாடி இருக்காரு. சோ அவருக்கு ஆதரவுகளை கொடுத்தாகணும் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ஹர்திக் பாண்டியாவுக்கு ஆதரவும் பெருகிக்கிட்டு இருக்கு. முதல் 3 போட்டிகளில் தோல்வி அடைஞ்சு ஹாட்ரிக் தோல்வியை பதிவு பண்ணிருக்கக்கூடிய மும்பை இந்தியன்ஸ் அணி அவங்களோட 4வது லீக் போட்டியில டெல்லி கேபிட்டல்ஸ்க்கு எதிராக விளையாட இருக்காங்க. இந்த போட்டியானது ஏப்ரல் 7ஆம் தேதி மாலை 3:30க்கு துவங்கி இருக்கு. இந்த போட்டியிலே கம்பேக் கொடுத்து மும்பை இந்தியன்ஸ் அணி முதல் வெற்றியை பதிவு பண்ணுவாங்களா அப்படின்ற எதிர்பார்ப்பு மும்பை இந்தியன்ஸ் ரசிகர் மத்தியில் அதிகமாகி இருக்கு. மும்பை இந்தியன்ஸ் அணி வெற்றி பாதைக்கு திரும்பிட்டாங்க அப்படின்னா ஹர்திக் பாண்டியா மீது இருக்கக்கூடிய அதிருப்தியானது குறைஞ்சிரும் அப்படின்ற மாதிரி கிரிக்கெட் வல்லுநர்களும் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. சரி, ஓகே, நீங்களும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. ஒரு கேப்டனா ஹர்திக் பாண்டியாவை நியமிச்சிருக்காங்க, அவரை மாத்தியே ஆகணுமா இல்ல அவருக்கு ஆதரவு கொடுக்கணுமா அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.